இந்தியாவுக்கு பதிலடி தரப்போகிறோம் என கம்பீரமாக கர்ஜித்த பாகிஸ்தான் தற்போது தலையில்லாத முண்டமாகி நிற்கிறது. ஏனென்றால் பாகிஸ்தானின் தலைவர்கள் அனைவரும் ஓடி ஒழிந்து விட்டார்கள். பாகிஸ்தான் பிரதமர் ஓடி ஒழிந்து விட்டார். பாகிஸ்தானுடைய முக்கிய அமைச்சர்கள் நாட்டை விட்டு மூன்று அமைச்சர்கள் ஓடிவிட்டார்கள். மற்ற அமைச்சர்கள் பதுங்கு குழியில் பதுங்கி விட்டார்கள். தற்போது தளபதி எங்கு இருக்கிறார் என்றே தெரியவில்லை. அவரும் தற்போது பதுங்கிவிட்டதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. எனவே தலை இல்லாத முண்டமானது பாகிஸ்தான் என்றுதான் கூற வேண்டும். தலை இல்லாத முண்டமானது எனக் கூற காரணம் இருக்கிறது. அதாவது பாகிஸ்தான் தலைவர்களே இல்லாத நிலை தற்போது உருவாகி இருக்கிறது. தலைவர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையில் பாகிஸ்தான் இருக்கிறது எனக் கூறலாம். பாகிஸ்தானை விட்டு ஓடிய அமைச்சர்கள் மூன்று அமைச்சர்கள் பாகிஸ்தானுடைய நிதி அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர்கள் உட்பட முக்கிய அமைச்சர் எல்லாம் தப்பி ஓடிவிட்டதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை நாம் கூறவில்லை. ஏனென்றால் இந்த தகவல்கள் பாகிஸ்தானின் சமூக வலைதளங்களிலே பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி தான் பேசிக் கொண்டு இருக்கிறோம். பாகிஸ்தானினுடைய ஆறு நகரங்கள் மீது தொடர்ந்து இந்தியாவின் ஏவுகணைகள் தாக்குதல் நடத்திக் கொண்டிருக்கும் நிலையில் பாகிஸ்தான் பிரதமர், பாகிஸ்தான் இராணுவ தளபதி, பாகிஸ்தானுடைய முக்கிய அமைச்சர்கள் என அனைவரும் தற்போது ஓடி ஒளிந்திருக்கிறார்கள். தற்போது நிர்வாகத்தை நடத்துவது யார் என்று தெரியாத அளவுக்கு பாகிஸ்தான் கொண்டிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். பாகிஸ்தானுடைய முக்கிய நகரங்களான லாகூர், கராச்சி, சியால்கோட், தலைநகர் இஸ்லாமாபாத், பெஷாவர், குவெட்டா ஆகிய ஆறு நகரங்கள் மீதும் தற்போது தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக பாகிஸ்தானின் அமைச்சர்கள் தப்பி ஓடிவிட்டார். ஒரு பக்கம் பாகிஸ்தான் பிரதமரை பதுங்கு குழிக்குள் ஜாக்கிரதையாக அழைத்து சென்றுவிட்டது. அவருடைய பாதுகாப்பு படை இராணுவ தளபதி முனீர் எங்கு இருக்கிறார் என கடந்த முப்பத்தாறு மணி நேரமாக தேடிக் கொண்டிருக்கிறார்கள் என சமூக வலைத்தளங்களில் கேள்வி எழுப்பி வருகின்றனர். முப்பத்தாறு மணி நேரமாக ஆசிம் முனீர் எங்கே? பாகிஸ்தானின் இராணுவ தலைமை தளபதி எங்கே? அவர் தற்போது பதுங்கு குழிக்குள் சென்ற.